ஆர்எஸ்எஸ் சார்பு பள்ளிக்கூடத்தில் கிடந்த வெடிகுண்டு படுகாயமடைந்த மாணவரும் வயதான பாட்டியும். கேரள மாநிலம் பாலக்காடு மாவட்டம் வடக்கந்தார பகுதியைச் சேர்ந்த வியாசா வித்யாபீதம் என்ற ஆர்எஸ்எஸ்க்கு சொந்தமான பள்ளிக்கூடம் உள்ளது. கடந்த புதன்கிழமையன்று இந்த பள்ளிக்கூட வளாகத்தில் பள்ளிக்கூடத்திற்கு சொந்தமான தண்ணி பக்கெட் ஒன்றில் தயாரிப்பு தொடங்கி பாதி நிலையில் இருந்த சக்தி வாய்ந்த வெடிகுண்டுகள் இருந்துள்ளது. மாலை மூன்று நாற்பத்தைந்து மணிக்கு அளவில் பள்ளிக்கூட மாணவர் ஒருவர் பள்ளிக்கூடம் விட்டு வெளியே செல்லும் பொழுது உருண்டையாக ஏதோ இருப்பதை கண்டார். அதை பள்ளிக்கூடத்திற்கு வெளியே இருக்கும் குப்பை தொட்டியில் வீசியபோது பயங்கர சத்தத்துடன் வெடித்தது. இதில் மாணவர் படுகாயமடைந்தார். மேலும் குப்பை தொட்டி அருகே ஆட்டோக்காக காத்திருந்த லீலா என்ற எண்பத்து நான்கு வயது பாட்டியும் படுகாயமடைந்தார். சம்பவ இடத்திற்கு அக்கம்பக்கத்தில் உள்ள பொதுமக்கள் விரைந்து வந்து பாட்டியையும் மாணவரையும் காப்பாற்றி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தார்கள். பிறகு காவல்துறை சம்பவ இடத்திற்கு வந்து ஆராய்ந்தபோது மேலும் நான்கு உருண்டை பாம்புகள் தயாரிக்கப்பட்டு பாதி நிலையில் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. காவல்துறை நான்கு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்துள்ளது. மேலும் சிசிடிவி காட்சிகளை தீவிரமாக ஆராய்ந்து வருகிறது. இதற்கு முன்பாக கேரளாவில் பாம் தயாரித்து பிடிபட்ட சுமார் நாற்பதற்கும் மேற்பட்ட ஆர்எஸ்எஸ் காரர்களை தற்பொழுது விசாரித்து வருகின்றனர். மேலும் பாஜகவை சேர்ந்த நான்கு பேரை விசாரிப்பதற்காக தேடி வருகின்றனர். கேரள கல்வித்துறை அமைச்சர் சிவன்குட்டி அவர்கள் பாலக்காடு கல்வித்துறை செயலாளர் குறிப்பிட்ட பள்ளிக்கூடத்திற்கு நோட்டீஸ் அனுப்புமாறு ஆணையிட்டுள்ளார். மேலும் அவர் கூறுகையில், ஏற்கனவே அந்த பள்ளிக்கூடம் மற்றும் சுற்றியுள்ள பகுதிகளில் பாம் தயாரிப்பு பொருட்கள் இருந்ததாக காவல்துறைக்கு தகவல் வந்ததாகவும் பள்ளிக்கூடத்தின் உரிமத்தை ரத்து செய்யக்கூடாதா என்று கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் பள்ளிக்கூடமும் சுற்றியுள்ள பகுதிகளும் பாம் தயாரிக்கும் தொழிற்சாலைகள் அல்ல என்று கடுமையாக பாஜகவை சாடியுள்ளார். குறிப்பிட்ட பள்ளிக்கூடத்தில் ஆர்எஸ்எஸ்காரர்கள் வருடா வருடம் பயிற்சி அளிப்பது போன்ற காணொளிகள் யூடியூப் போன்ற வலைத்தளங்களில் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.